Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு நேற்று அப்லோட் ஆனதுங்க. காலையிலே மூணு வண்டிக்கு இதாயிடுச்சு, ரெண்டு வண்டி அட்வான்ஸ், ஒரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, இன்னும் நாலாவது வண்டி ஒன்றும் அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. இது அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரே நாள் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். உண்மை நான் தான் சொல்லுவேன். அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிக்கேன், அஞ்சு வண்டி தான் கொடுத்தேன். இந்த ஒரு நாள்ல அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். போட்டேங்கல்ல இந்த வண்டி பாருங்க, Xylo போட்டேன். டிஎன் இருபது பிடி அறுபது எண்பத்தஞ்சு. சூப்பரா இருந்துச்சுங்க வண்டி. வண்டி வேற லெவலு. ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷமா நான் ஃபாலோ பண்றதுதான். என் சப்ஸ்கிரைபர் தான் சாரு. யூடியூப் சேனல் ரொம்ப நாளா என்னை பார்த்துன்னு வராரு. Xylo எடுக்கணும்னு ரொம்ப நாளா கனவுல அவர் வந்து எடுத்தாரு. எங்க எடுத்தாருன்னா திருச்சியில இருந்து வராருங்க. இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்காங்க. வண்டி வந்து எடுக்கிறாரு சார். நம்ம ஃபாலோவர் தான். மகேந்திரா Xylo கொடுத்துட்டேன். மொத்தம் அஞ்சு வண்டி வியாபாரம் இந்த ஒரே நாள். இந்த புக்கும் சாவி கொடுக்குறேன், அவரே சொல்லுவார், கேட்டுங்க.
ஆமாங்க சார். வண்டி நல்லா இருந்துச்சுங்க.
முன்னாடி வாப்பா.
நல்லா நம்ம நினச்ச மாதிரி கேட்டு வா பாய் வாங்கி கொடுத்தாரு. அருமையாக இருந்துச்சுங்க. ஏசி எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி தெளிவாக இருக்கு.
எங்க இருந்து வர்றீங்க சார்?
முசிறியிலேருந்து வரோம் சார். திருச்சி பக்கம் முசிறி.
எத்தனை நாளா கனவு உங்களுக்கு கார் எடுக்கணும்?
ஒரு மூணு நாளாக பார்த்துட்டு இருந்தேன் சார்.
ம் சரி சார்,
இன்னைக்கு தான் வந்து எடுத்தோம். ஒரு மூணு நாலு வருஷமா பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
சரி சார், சரி சார்.
இப்போ தான் வந்து இந்த எடுக்க வந்திருக்கேன் சார்.
ம் நல்லபடியாக்கா வண்டி வண்டி பொறுப்பா வச்சுங்க.
நல்லா இருக்கு, நல்லா திருப்தியாக இருக்குது சார்.
வண்டி எப்படி சார் இருக்கு?
ம் நல்லா இருக்கு
வண்டி நல்லா இருக்கு, குட் கண்டிஷன்.
குட் கண்டிஷனா?
சார். நல்லா இருக்கு சார்.
வாயை வாயை
சரி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு.
நம்பி வந்தோம், நல்லபடியா முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
சரி சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க.
ஓகே,
அதே மாதிரி நேம் சேஞ்ச் என்ன கொடுக்குறாரு. ரெண்டு மாசத்துல பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிருவாங்க. நம்ம சொன்ன மாதிரி கரெக்டா புக்கு போயிடும். இன்னொன்னு நம்மள்ட்ட எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன் வந்திருக்கு புதுசா, அதுவும் அப்டேட் பண்றேன், வீடியோ போடுறேன். அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். வந்து மதிச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி சார், நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி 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 நன்றி.
சந்தோஷம் பாய்.
சரிங்க சார். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. Bismillah cars நம்பி வரவங்க நல்ல வண்டி கொடுப்போம். அடுத்தது பாருங்க, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வேற லெவல்ல இருக்கு, வேற மாதிரி இருக்கு, பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி, நம்பி வாங்க. எப்படி இருக்கு பாருங்க எக்ஸி. கத்திரிப்பு கலருங்க, இது பிளாக் இல்லைங்க, தெரியுங்களா? இது கருப்பு இல்ல. வண்டி நைட்ல பார்த்தா அப்படி தித்து கத்திரிப்பு கலரு எல்லாமே ஒர்க்கிங்க. சரியா இருந்துச்சு. Xylo போட்டது இதை பாருங்க. இந்த எக்ஸ்ட்ரா லைட் போடுப்பா, எல்லாமே ஒர்க் ஆகுதுப்பா. இந்த எத்தனை கிளம்புறாங்க, பக்கா கண்டிஷன். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருளுங்க. Bismillah cars சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் தரமாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். வாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. இந்த வண்டி கிளம்புதுங்க, நேர்ல வந்து பாருங்க. அஞ்சு வண்டி வித்துட்டேங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள். எனக்கு என்னங்க இருக்கு, நல்ல பொருள் கொடுக்குறேன், வந்து எடுத்துன்னு போயினே இருக்காங்க. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போறீங்க. Bismillah cars நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. அஞ்சு வண்டி வித்துட்டேங்க. எனக்கு என்ன இருக்கு, தரமா கொடுக்குறாங்க, வியாபாரம் ஆயினே இருக்குங்க. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போறீங்க. Bismillah cars நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரே நாள் அஞ்சு வண்டி வியாபாரம். வீடியோ பாருங்க தெளிவா, உங்களுக்கே தெரியும். வேற வண்டிலாம் நிறைய இருக்கு. அந்த ஜெயில போயிடுச்சு, இன்னொரு ஜெயில இருக்கு, இன்னொரு ஜெயிலும் அப்டேட்ல போடுறேன். லோ பட்ஜெட் ஜெயில வித்துட்டேங்க, மறுபடியும் லோ பட்ஜெட்ல போறேன். கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah cars மதிச்சு பாருங்களுக்கு நன்றி நன்றி நன்றிங்க.